ஏம்மா என்னமோ கேட்கணும்னு சொன்னீங்களேம்மா, என்னம்மா?
இந்த மகா பாக்கிய ராஜயோகம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அப்படின்னா என்ன?
இப்போது தமிழ் மாதம் மாதங்கள் எத்தனை?
தமிழ் மாதங்கள் பன்னெண்டு.
என்னென்ன மாதங்கள்?
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
ஸோ வீடுகள் எத்தனை ஜாதகத்தில்? ஜாதகத்தில்
வீடுகள் ராசி தானே கேட்குறீங்க?
எத்தனை வீடுகள்? ஆமாம் ஆமாம் ஆ பன்னெண்டு.
ஆ பன்னெண்டு பன்னெண்டு.
என்னென்ன வீடுகள்?
மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம்.
சரி, பன்னெண்டு மாதம் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு மாதம்.
ம் ம் சரி.
சூரியனுக்கு அதான் கணக்கு.
ம்
ஒவ்வொரு மா வீட்டுலேயும் ஒவ்வொரு மாதம் இருப்பார்.
ஆ சரி.
அப்போ சித்திரை மாதம் சூரியன் எங்கே இருப்பார்?
மேசத்தில் இருப்பார்.
ஆ, சித்திரை மாதம் சூரியன் மேசத்தில் இருப்பார்.
ஆ சூரியன் ஆ சித்திரை மாதம் சூரியன் மேசத்தில் இருப்பார்.
சூரியன்.
ம்
அப்போ வைகாசி மாதம் சூரியன் எங்கே இருப்பார்?
வைகாசி மாதம் சூரியன் ரிஷபத்தில் இருப்பார்.
அப்போ ஆனி மாதம் சூரியன் எங்கே இருப்பார்?
ஆனி மாதம் சூரியன் மிதுனத்தில் இருப்பார்.
இப்போ ஆடி மாதம் சூரியன் எங்கே இருப்பார்?
ஆடி மாதம் கடகத்தில் இருப்பார் சூரியன்.
சரி, ஆவணி மாதம் சூரியன் எங்கே இருப்பார்?
ஆவணி மாதம் சூரியன் சிம்மத்தில் இருப்பார்.
ஆ, புரட்டாசி மாதம் சூரியன் சூரியன் எங்கே இருப்பார்?
ம் புரட்டாசி மாதம் சூரியன் வந்து கன்னியில் இருப்பார்.
ம் ஐப்பசி மாதம் சூரியன் எங்கே இருப்பார்?
ம் ஐப்பசி மாதம் சூரியன் கன்னி துலாத்தில் இருப்பார்.
ஓகே.
ம்
கார்த்திகை மாதம் சூரியன் எங்கே இருப்பார்?
கார்த்திகை மாதம் சூரியன் வந்து துலாம் விருச்சிகத்தில் இருப்பார்.
ம் ஆ சரி.
ம்
மார்கழி மாதம் சூரியன் எங்கே இருப்பார்?
மார்கழி மாதம் சூரியன் தனுசுல இருப்பார்.
ஆ, தை மாதம் சூரியன் எங்கே இருப்பார்?
ம் தை மாதம் சூரியன் வந்து மகரத்தில் இருப்பார்.
மாசி மாதம் சூரியன் எங்கே இருப்பார்?
மாசி மாதம் சூரியன் வந்து கும்பத்தில் இருப்பார்.
அப்போ பங்குனி மாதம் சூரியன் எங்கே இருப்பார்?
ப பங்குனி மாதம் சூரியன் மீனம் மீனம்
மீனத்தில் இருப்பார்.
மீனத்தில் இருப்பார். ரைட்டு.
ஆ,
ஆ மீனத்தில் இருப்பார். ம்
முதல் மாதம் சித்திரை மாதம் முதல் வீடு மேசம்.
மேசத்தில் இருப்பார்.
பன்னெண்டாவது மாதம் பன்னெண்டாவது வீடு மீனத்தில் இருப்பார் சூரியன் பங்குனி மாதத்தில்.
ஆ சூரியன் ஆ ஆ சரி.
அப்போது மேச ஒவ்வொரு மேச ராசியில் சூரியன் வந்து சித்திரை மாதத்தில் இருப்பார். சித்திரை மாதம் சூரியன் மேசத்தில் இருப்பார்.
ம் ம் சரி.
இப்போ பன்னெண்டு வீடுகளில் ஆறு வீடு வந்து ஆண் வீடு, ஆறு வீடு வந்து பெண் வீடு.
ம் ம் சரி
முதல் வீடு ஆண் வீடு, ரெண்டாவது வீடு பெண் வீடு.
சரி.
அப்போ எப்படி கணக்கு வரும்?
மேசம் ஆண் வீடு, ரிஷபம் பெண் வீடு.
ஆ ஆ மிதுனம்
மிதுனம் ஆண் வீடு, கடகம் பெண் வீடு.
ஆ
சிம்மம் ஆண் வீடு, கன்னி பெண் வீடு.
ஆ பெண் வீடு.
ஆ துலாம் ஆண் வீடு, விருச்சிகம் பெண் வீடு.
ஆ ஆ ஓகே.
தனுசு ஆண் வீடு, மகரம் பெண் வீடு.
ஆ ஓகே.
கும்பம் ஆண் வீடு, மீனம் பெண் வீடு.
ஓகே.
ம்
அப்போ ஆண் வீடு பெண் வீடு, ஆண் வீடு பெண் வீடு, ஆமாம்.
ம் பெண் வீடு மாற்றி மாற்றி. ஆ ம்
இப்போது சித்திரை மாதம் சூரியன் மேசத்தில் இருக்கிற வீடு எந்த வீடு? என்ன வீடு? ஆண் வீடா பெண் வீடா?
அது ஆண் வீடு.
ஆ அப்போ சித்திரை மாதத்தில் சூரியன் ஆண் வீட்டில் இருக்கார், மேசத்தில் இருக்கார்.
ம் ஆமாம். ம்
அப்போது அந்த சித்திரை மாதம் ஒருத்தர் பிறந்தவர் மேசத்தில் சூரியன் இருக்கிறப்போ ஒருத்தர் மேஷ லக்னத்தில் பிறந்திருந்தார்.
ம் ம்
அந்த லக்னம் என்ன வீடு?
ம்
ஆண் வீடா பெண் வீடா?
அது அது ஆண் வீடு தான்.
ஆண் வீடு தான்.
ம்
அப்போ சித்திரை மாதம் ஆண் வீட்டில் மேசத்தில் சூரியன் இருக்க ஒருத்தர் மேஷ லக்னத்தில் பிறந்திருந்தா அந்த லக்னமும் ஆண் வீடாக போகுது.
சூரியன் ம் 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 சரி.
சூரியன் இருக்கிறது ஆண் வீடு, சித்திரை மாதத்தில் பிறந்திருந்தா.
ஆண் வீடு. ம் ஆ
லக்னமும் மேசத்தில் இருந்தால் அதுவும் ஆண் வீடு.
ஆ சரி.
சரி, அப்படி இருக்கிறப்போ அவர் வந்து அஸ்வினி நட்சத்திரத்திலேயோ அல்லது பரணி நட்சத்திரத்திலேயோ அல்லது கார்த்திகை ஒன்றாம் பாதத்திலேயோ பிறந்திருந்தால் அவர் எந்த ராசி?
ம் ம் ம்
அது மேஷ ராசி.
அது மேசராசி. ம்
அப்போ சந்திரன் இருக்கிறது மேஷ ராசி. எதில் பிறந்திருந்தா?
ம்
அஸ்வினி நட்சத்திரத்திலேயோ பரணி நட்சத்திரத்திலேயோ அல்லது கார்த்திகை ஒன்றாம் பாதத்திலே பிறந்திருந்தா.
இல்லை, பரணி, கார்த்திகை. ஆ
சித்திரை மாதம் பிறந்திருந்தா சூரியன் ஆண் வீடான மேசத்தில் இருப்பார்.
ம்
மேஷ லக்னத்தில் பிறந்திருந்தா அந்த லக்னமும் மேஷம் ஆண் வீடு.
ஆ
அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தா அந்த சந்திரன் இருக்கிற வீடும் மேஷ வீடு, அதுவும் ஆண் வீடு.
ம் ஆ ஆ சரி.
அப்போது சித்திரை மாதத்தில் ஒருத்தர் மேஷ லக்னத்தில் மேஷ ராசியில் பிறந்திருந்தா
ம் ம்
அவர் பிறந்தப்போ சூரியன் இருக்கிற மேஷம் ஆண் வீடு, அவர் பிறந்த லக்னம் ஆ மேஷம் என்ற ஆண் வீடு, அவர் பிறந்த நட்சத்திரம் இருக்கிறது மேஷம் என்ற ஆண் வீடு.
ம் ம் ம்
அப்போ சூரியன் இருக்கிறது ஆண் வீடு, லக்னமும் ஆண் வீடு, அப்போ நட்சத்திரம் பிறந்ததும் ஆண் வீடு.
ம் ம் ஆண் வீடு.
இப்படி ஆண் வீட்டில் சூரியன் இருக்க, ஆண் வீட்டில் லக்னம் அமைய, ஆண் வீட்டில் சந்திரன் இருக்க, ஒரு ஆண்மகன்,
ம் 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 ம்
ஒரு ஆணு, ஒரு ஆம்பளை பகல்ல பிறந்திருந்தா பகல்ல பிறந்திருந்தா அவருக்கு மகா பாக்ய ராஜ யோகம் உண்டு.
ம் ம்
பிறந்தது ஆம்பளை, அவர் பிறக்கிறது பகலில் பிறந்திருக்கிறாரு.
ம் ம்.
அவர் பிறந்தது சித்திரை மாதம், சூரியன் வந்து மேஷம் என்ற ஆண் வீட்டில் இருக்கிறாரு.
ம்.
அந்த லக்னம் மேஷம் ஆண் லக்னம், சந்திரன் இருக்கிறது ஆண் வீடு என்ற மேஷம்.
ம். ம்.
ஆக இந்த ஐந்து ஒன்றா கூடி வந்தால் என்ன ஐந்து?
ம்.
சூரியன் இருக்கிற வீடு ஆண் வீடு, லக்னமும் ஆண் வீடு, அவன் பிறந்த நட்சத்திரமும் ஆண் வீடு, அவர் ஆம்பளை, அவர் பிறந்தது பகலில் பிறந்திருக்கார்.
ம். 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 பகலா பகல். ம்.
இப்படி பிறந்திருந்தா அந்த ஆண்மகனுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு.
ம். அப்படியா?
இந்த
ஆ சொல்லுங்கள். அப்போ பெண்ணுக்கு ஆ
இந்த மகாபாகியராஜ் என்ன செய்யும்?
ஆ இந்த மகா பாக்கிய ராஜயோகம்னு சொல்கிறாங்க. அதனா அதனால எப்படி இருக்கும் அவங்களுக்கு?
ஆ இப்படி ஆண் வீட்டில் சூரியன் இருக்க, ஆண் வீட்டில் லக்னம் அமைய, ஆண் வீட்டில் சந்திரன் இருக்க, பகலில் ஆம்பளை பிறந்தவனுக்கு மகாபாகிய ராஜ இருக்கும்னா அவனுக்கு மகாலட்சுமி தேவியினுடைய அருட்கடாட்சம் உண்டு.
ஆ ஆ ஆ ம். ம். ம்.
அவருக்கு வாழ்நாள் முழுவதும் வற்றாத செல்வம் உண்டு.
நல்லா செல்வ செழிப்போடு இருப்பார்.
ஆமாம், செல்வம் குறையவே குறையாது.
அப்படி. ம்.
அப்புறம் ஆம்பளைக்கு ஆ
ம். அப்போ பெண்களுக்கு இந்த மாதிரி இருக்கா?
ஆ பெண்ணுக்கும் இதே மாதிரி மகாபாகியோகம் உண்டு.
ஏ உன் ம் சரி.
அப்போ இது மேஷம் வந்து ஆண் வீடுனாக்கா அடுத்த வீடு
ரிஷபம்.
அது என்ன வீடு?
அது பெண் வீடு.
பெண் வீடு.
ஆ.
அப்போ அந்த ரிஷபம் என்ற பெண் வீட்டில் சூரியன் எப்போ இருப்பார்?
வைகாசி மாதத்தில் இருப்பார்.
ஆ அப்போ வைகாசி மாதத்தில் சூரியன் ரிஷபம் என்ற பெண் வீட்டில் இருப்பார்.
ம். ம்.
அப்போது வைகாசி மாதத்தில் பெண் வீடாகிய ரிஷபத்தில் சூரியன் இருக்கும்போது ஒருத்தர் ரிஷப லக்னத்திலே பிறந்திருந்தா லக்னமும் பெண் வீடு.
ம். லக்னம் பெண் வீடு. ம்.
அப்போ இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் பிறந்திருந்தா, அஸ்வினி கார்த்திகை ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா, மிருகசீரில் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தா, இவர் எந்த ராசி சேர்ந்தவர்?
ம். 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 ஆ ரிஷபராசி.
சந்திரன் வந்து ரிஷபத்தில் இருக்கிறாரு, அதனால் ரிஷப ராசி சேர்ந்தவர்.
ஆ. ஆ வைகாசி.
அப்போது அந்த பெண்ணு, இது பெண்ணாக பிறந்திருக்கணும்.
பெண்ணாக இருக்கணும். ஆ.
அந்த பொண்ணு வைகாசி மாதத்தில் ரிஷப லக்னத்தில் கார்த்திகை ரெண்டு மூணு நாலு ரோஹிணி மிருகசீரில் ஒன்று ரெண்டு நட்சத்திரத்தில் பிறந்து மே மே ரிஷப ரா ராசியில் பிறந்திருந்த பிறந்திருந்து அவ பொண்ணாக இருந்து எப்போ பிறந்திருக்கணும்?
ம். ம். ரிஷப் ராசி ராசி. ஆ. ம்.
ராத்திரி நேரத்தில் பிறந்திருந்தா, இரவு நேரத்தில் பிறந்திருந்தா.
இரவில். ஆ.
அப்போது எந்த மாதத்தில் பிறந்திருக்கணும்?
வைகாசியில்.
வைகாசியில்.
ஆ.
எந்த லக்னத்தில் பிறந்திருக்கணும்?
ரிஷப லக்னம்.
லக்னத்தில் பிறந்திருக்கணும். எந்த ராசியில் பிறந்திருக்கணும்?
ரிஷப ராசி.
ரிஷப ராசி பிறந்திருக்கணும். அவள் என்னவா இருக்கணும்?
ஆ.
ஆணாக இருக்கணும், பொண்ணாக இருக்கணுமா?
பெண்ணு.
பெண்ணாக இருக்கணும். அப்போ பெண்ணாக இருந்து எப்போ எப்போ பிறந்திருக்கணும்?
ஆ. இரவில் இருக்கணும்.
இரவு நேரத்தில் பிறந்திருக்கணும். அப்படி பிறந்திருந்தா அந்த பெண்ணுக்கும் மகாபாகிய ராஜயோகம் உண்டு.
ம். ம். ம்.
இதன்படி என்ன பலன் உண்டு? அவளுக்கும் மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு, வாழ்நாள் முழுவதும் வற்றாத செல்வ வளம் உண்டு.
நமக்கும் செல்வ செழிப்போட உண்டு. செல்வ வளமும். ம்.
இப்படி கணக்கு பார்க்கும்போது மேஷ லக்னத்துக்கு கணக்கு எடுத்துட்டாக்கா ஆறு ராசி போடலாம்.
ம். ம்.
அது மாதிரி மிதுன லக்னத்துக்கு கணக்கு எடுத்துக்கிட்டாக்கா ஆறு ராசி போடலாம்.
ம்.
கடக லக்னத்துக்கு கணக்கு எடுத்துக்கிட்டால் ஆறு ராசி போடலாம்.
ம்.
இப்படியே கணக்கு பார்த்தாக்கா இந்த மகாபாகிய ராஜயோக கிரக அமைப்பு நானூற்றி முப்பத்தி ரெண்டு அமைப்பு போடலாம்.
ம். அப்படியா?
நானூற்றி முப்பத்தி ரெண்டு அமைப்பு வருது.
சரி சரி சரி.
இதுதான் மகாபாகிய ராஜயோகம் உண்டு.
ராஜயோகம்.
சூரியன் ஆண் வீட்டில் இருக்க, ஆண் லக்னத்தில், ஆண் ராசியில் பகலில் பிறந்த ஆணுக்கு.
ம்.
சூரியன் பெண் வீட்டில் இருக்க, பெண் லக்னத்தில், பெண் வீட்டு லக்னத்தில், பெண் வீட்டு ராசியில் இரவு நேரத்தில் பெ பெண் பெண்ணுக்கு, இவங்களுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு.
ம். பெண் பெண் சில இரவு நேரத்தில்
அதன்படி அவங்களுக்கு மகாலட்சுமி தேவனுடைய அருட்கடாட்சம் உண்டு.
அவங்க லட்சுமி அருள் கடாட்சம்
வாழ்நாள் முழுவதும் வற்றாத செல்வ வளம் உண்டு.
ரொம்ப வளம் உண்டு.
புரிஞ்சு போச்சா?
ஆ சரி.
ஆ, இப்படி கணக்கு இதைத்தான் நானூற்றி முப்பத்தி ரெண்டு கணக்கு போட்டு போட்டு பார்த்தோம், நிறைய வருது.
ஆ. ஆ.
ஆக இந்த மகாபாகிய யோகம் அமைகிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம்.
ஆ.
அமைஞ்சால் அவங்க நல்லா சீரும் சிறப்புமாக இருப்பார்.
ஆ.
ஓகே, புரிஞ்சு போச்சா? ஓகே, நன்றி.
ஆ சரி.
ம்.